தோல்விகளை கண்டு துவளாமல் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களை, எந்த ஆலயத்துக்கு போனா நல்லது, எந்த ஆலயத்துல என்ன வழிபாடுகளை செய்தா நல்லது, இதுதான் பார்க்க போறோம். ஆரம்பிக்கும் போதே சொன்ன ஒரு வார்த்தை, தோல்விகளை கண்டு துவளாமல் இருப்பவர்கள்னு சொன்னேன். அப்படின்னா நிறைய தோல்விகளை பார்ப்பதிலே முதலிடத்திலே இருப்பவர்கள் துளாராசிக்காரர்கள்னு சொன்னாலும் மிகையாகாது. ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு அன்பு, ஒரு காரணம், எதுக்கோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம் வாழ்க்கையில. யாருக்காகவே ஓடுறோம், எதுக்கோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளோட ஆசை எல்லாமே குழந்தை, குழந்தைகள், நம்ம பிள்ளைங்க, நம்மளோட குடும்பம், இப்படி. ஆனா ஏமாற்றம் எல்லாமே குழந்தைகள், குடும்பம், நம்ம குடும்பம். எதை அதிகமா ஆசைப்பட்டு எதுக்கு அதிகமா நம்ம செய்யறோமோ அதிலிருந்தே ஏமாற்றத்தை பெறுபவர்களும் துளாராசிக்காரர்கள். அதனாலதான் துளாராசிக்காரர்கள் பல இடத்துல அழறதே கிடையாது, அழுகையே வராது. ஏங்க, நம்ம பழகி போயிடுது, எல்லாமே பழகிடும். எல்லா விஷயமும் பழகி போயிட்டுனா மனுஷனை பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு இவனை பற்றி இனிமே அழுது என்ன பண்ண போறோம்? அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் போயிடுச்சு. இப்ப கடமை, என் கடமை பணி செய்து கிடப்பதை, சிவன் என்று நினைப்பதே என் கடமை. இதையே இப்போ நீங்க கடமையே ஆக்கிட்டீங்க. அதனால உங்களை மாத்திக்கவும் முடியாது. நான் உதவி பண்ணுவது என் கடமை, என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பது என் கடமை, பிள்ளைங்க என்ன பார்க்காது, அது அவங்க கடமை. நான் யார்? ரமண மகரிஷிக்கு எழும்பின ஒரு கேள்வி, விடை தெரிஞ்சுதாங்கிறது அப்புறமா. நான் யார்? இன்னைக்கு துளாராசிக்காரர்களுக்கு உண்மையிலே டைட்டில் போடலாம்னா நான் யாருன்னு கேட்டு போயிட்டே இருக்கலாம். அதான் டைட்டில். இன்னைக்கு அவங்களுக்கு விடை தெரியல. நான் எதுக்கு வேலை செய்யறேன், எதுக்கு வாழ்றேன், எதுக்கு சம்பாதிக்கிறேன், எதுக்கு இவங்களுக்கு செலவு பண்றேன், நான் யாரு அப்படின்னு நிறைய இடங்கள்ல கேள்விகள் எழுப்பக்கூடிய வினா, அதாவது விடையில்லா வினாவாக இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள். அந்த வினாவுக்கு ஒரு விடை தருவதற்கு நான் இந்த இடத்துல ஒரு விடை சொல்கிறேன். அந்த வினாவுக்கு ஒரு விடை சொல்வதற்கு ஒரு விடை சொல்கிறேன். இது முழுமையான விடை சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வழி. அப்ப துளாராசிக்காரர்கள் முழுமையா வெற்றி பெறணும், அவங்க எண்ணங்கள் பூர்த்தி ஆகணும்னா ரெண்டே வழிபாடுகளை அவர்கள் அவசியம் செய்யணும். நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டே வருவேன். பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம். இனிமேல் நான் என்னென்ன சுவாமி வழிபாடு பண்ணணும், என்னென்ன புஷ்பம், என்னென்ன அபிஷேகம் எல்லாத்தையும் பற்றி தனிப்பட்ட முறையில் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். அதில் இப்போ ஃபர்ஸ்ட் வழிபாடுகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் அதிகமாக நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா விநாயக பெருமானத்தான் துளாராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு பதிவு பண்ற நாள் வந்து சங்கடகர சதுர்த்தி, துளாராசிக்கு பதிவாகிட்டு இருக்கிற நாள். இது யதார்த்தமா நடக்குது, நானும் பிளானிங்லாம் பண்ணல. சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆமா, அப்போ வந்து இந்த ஒரு நாள்ல இன்னைக்கு துளாராசிக்கு பதிவு போடுறோம், பதிவை ரெடி பண்றோம் அப்படின்னா அதுல கூட விநாயகர் இருக்கிறாருங்கிறதுக்காக சொல்றேன். அப்ப அந்த சங்கடகர சதுர்த்தியை விரதத்தை மேற்கொண்டு சங்கடங்களை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று விநாயகரை வழிபாடு செய்யும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரியில, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான், திருக்கடையூர்ல இருக்கிற கள்ள விநாயகர், இந்த விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க துளாராசிக்காரர்களே. உங்கள் துன்பங்கள் விலகும், துயரங்கள் அகலும். உங்களை துண்டிக்கணும்னு நினைக்கிறாங்களே சில உறவுகள், அவர்கள் புரிந்து கொண்டு உங்களை சேர்த்து கொள்வார்கள். உண்மை. அப்ப விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யணும். அருகம்புல் எங்கெல்லாம் கிடைக்குதோ வாங்கி வச்சுங்கோ. எப்பெல்லாம் டெய்லி அருகம்புல் ஒண்ணு பிள்ளையாருக்கு சாத்திட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு புறப்படுங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன், புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அந்த விநாயகரை ஒரே ஒரு அருகம்புல் வச்சுட்டு பிள்ளையார்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பிள்ளையாரப்பா பார்த்து அச்சு வெள்ளம்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வெள்ளம் விற்கிது, அச்சு வெள்ளம் எங்க இருக்குன்னு தெரியல. அச்சு வெள்ளம்னா அச்சு இருக்கும், பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கும் அச்சு வெள்ளம். பார்த்துருக்கீங்களா? முடிஞ்சா வாங்குங்க. அந்த அச்சு வெள்ளத்தை வாங்கி யானைக்கு கொடுக்கலாம். உங்க ஊர்ல யானை இருந்ததுன்னா, யானை இல்லையப்பா நான் எங்க போவேன், பிள்ளையார் கோயில்ல கொண்டு போய் பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டு வந்துருங்க. அச்சு வெள்ளம் ஒண்ணு எறும்பு சாப்பிடும். ஆன முகத்தானுடைய பார்வைக்கு அது போய் சேரும்.
நம்ம ஒரு அப்ளிகேஷன் போடுறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட் பார்வைக்கு போகணும். அந்த கவர்மெண்ட்னா அந்த ஏதோ துறை, அந்த துறை அதிகாரி பார்வைக்கு போகணும். அவர் வந்து அந்த அமைச்சருக்கு அனுப்புவார். இப்படிலாம் தான் கையெழுத்தாகி வரணும். டைரக்டா நம்ம கடவுள்கிட்டே கொண்டு போய் சிஎம்டே போய் சேர்க்கிறோம். அந்த அச்சுவலத்தை கொண்டு போய் யானை இருக்கான்னு பார்க்குறோம். திருச்சியில இருக்கும் யானை, திருக்கடையூர்ல இருக்கும், கபாலீஸ்வரர் கோயில் இருக்கலாம், எல்லா கோவிலையும் இருக்கலாம். பாண்டிச்சேரியில விரைவில் யானை வந்தா நல்லது. புதுச்சேரிக்கு ஒரு யானை இருந்தது, இப்ப இல்லை. அந்த யானை வரும், அது வரும்பொழுது நிலைத்தன்மை கிடைக்கும். பாண்டிச்சேரியில யானை இப்ப இல்லை, புதுச்சேரிக்கு அந்த யானை வரும்பொழுது நிலைத்தன்மை கிடைக்கும். நிச்சயமா பாருங்க. ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு ஒரு யானை இருக்கணும், அது மாநிலத்துடைய தலைமையில ஒரு யானை இருக்கணும். யானை முடி மோதிரம் போட்டா என்ன பலன்னு சொல்றோம், யானையே இருந்தா என்ன பலன்? புரியுதா? சில பேர் எல்லாம் தப்பு தப்பா சொல்றா, யானை வந்து அது போயிடும் இது போயிடும் இப்படி ஆயிடும் அப்படின்னு. இல்லை, யானை இருக்கிற இடம் செல்வ செழிப்பா இருக்கும், செல்வ செழிப்பா இருக்கும், செல்வம் கூடும், அதிகார பலம் கிடைக்கும், தன்னிச்சையான அதிகாரம் கிடைக்கும். இது யானை பலம் கண்டிப்பா உண்டு. அதனால யானை வரணும், எல்லா இடத்துக்கும் யானை இருக்கும். அதனால யானைக்கு கொண்டு போய் கொடுங்க அந்த அச்சு வெள்ளத்தை. துளாராசியில பிறந்தவர்கள் விநாயகர் கோவிலுக்கு அடிக்கடி போங்க. டெய்லி வீட்டில் நீங்க கண்டிப்பா ஒரு பானகம் வச்சு நிவேத்தியம் பண்ணுங்க. விநாயகர் தான் முழு முதல் கடவுள் தான் துளாராசிக்கு முழு சந்தோஷத்தை கொடுப்பார். உங்களை இன்னைக்கும் உயர்த்தி கொண்டு போற, உங்களை எத்தனையோ பேர் கீழே போட்டு மிதிக்கிறா. ஆனா அந்த இடத்துல கூட உங்களை தலை நிமிர்ந்து நீங்கள் அந்த யானை எப்படி துதிக்கையால் ஆசீர்வாதம் பண்ண, அதே மாதிரி எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை பண்றீங்க. எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், மனசுல கூட கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க என்ன வராது துளாராசியில பிறந்ததுனால. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், ஆயுள் பெருகும். உடம்பு சரி சூழ்நிலையே சரியில்லைனாலும் திடப்படுத்தி திடப்படுத்தி ஏற்படுத்தி மாத்திட்டே இருப்பார் பகவான். பல விபத்துகளை பார்க்கணும். சில பேருக்குலாம் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும். துளாராசிக்காரவங்களுக்கு சும்மா சும்மா கை உடையும், கால் உடையும், காய் ஸ்லிப்பாகும், கால் ஸ்லிப்பாகும். அடிக்கடி விபத்துகளை பார்க்க வேண்டிய நேரம்லாம் ஏற்படும். எல்லாத்தையும் ஆனா மீண்டும் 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 வருவாங்க. மீண்டு வரக்கூடியவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். காரணம் பிள்ளையார் தான், பிள்ளையார் தரிசனம்.
அடுத்தது இன்னும் ஒரு சூட்சம தரிசனம். விநாயகர் பெருமானை எப்படி தரிசனம் பண்றோமோ அதே போல குரு தட்சிணாமூர்த்தி தரிசனத்தையும் தொடர்ந்து துளாராசிக்காரர்கள் செய்யணும். குரு தட்சிணாமூர்த்தி சிவ ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. துளாராசிக்காரர்கள் மேன்மையான யோகம் கிடைக்கும். ஆலங்குடி சென்று குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவ ஆலயங்கள் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, மயிலாடுதுறையில மாயூரநாதர் கோவில்ல ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கார், அவரை துளாராசிக்காரர்கள் அவசியம் பார்க்கணும். காரைக்கால் மாவட்டத்துல கைலாசநாதர் கோவில்னு சொல்லுவாங்க, அங்க ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கார், அவசியமா பார்க்கணும். அதே காரைக்கால் மாவட்டத்துல தருமபுரத்துல மேத்தா தட்சிணாமூர்த்தின்னு இருக்கார், அவர் அவசியமா பார்க்கணும். துளாராசிக்காரர்கள் ஏன் அப்படின்னா, ஏங்க இந்த தட்சிணாமூர்த்தி எல்லாம் பார்த்தா என்னங்க அப்படின்னு, நமக்கு இந்த காலத்தை உணர்த்தக்கூடிய சம்பவங்களை நமக்கு நினைவிலே கொள்வார். இந்த காலத்துல எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத ஒரு குரு சொல்லிக்கிட்டே இருப்பார் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு பிழையே வராது, தப்பே வராது. எலெக்ஷன்லயே நீங்க நின்னாலும் தோக்க மாட்டீங்க. ஜெயிக்கிற இடத்துல உங்களுக்கு தொகுதி கிடைக்கும், ஜெயிக்கிற இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணுவீங்க. படமே நடிச்சாலும் ஜெயிக்கிற படத்தை நடிப்பீங்க. எக்ஸாம் எழுதுனா ஜெயிக்கிற எக்ஸாம் எழுதுவீங்க. காரைக்கால் மாவட்டத்துல கைலாசநாதர் கோவில் இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தி, அங்க சுந்தராம்பாள்னு அம்பாள் இருப்பா, அப்படியே அப்படியே நின்றுட்டு இருப்பா அம்பாள். அதுவும் அங்க அர்ச்சகர்கள் புடவை கட்டியிருப்பா. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு அம்மா உண்மையிலே அம்மா நிக்கிறா, அம்மா நிக்கிறா அப்படி இருக்கும். சுந்தராம்பாள் கைலாசநாதர் தரிசனம் பண்ணுங்க. தருமபுரம் அதே காரைக்கால் மாவட்டத்தில் மேத்தா தட்சிணாமூர்த்தின்னு இருக்கார், அவரை வழிபாடு பண்ணுங்க. ஆலங்குடி அங்க குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். அது மட்டும் இல்லாம உங்க சிவாலயங்கள் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அவசியம் பண்ணணும். இந்த தட்சிணாமூர்த்திகளை, இந்த மூன்று தட்சிணாமூர்த்திகளையும் ஒரே நாள்ல தரிசனம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வியாழக்கிழமையில பண்ணுங்க, ரொம்ப விசேஷம் ஏற்படும். துளாராசியில பிறந்தவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த ஆலயங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய சிறப்புகளை ஏற்படுத்தும். இந்த ஆலயங்களுக்கு நீங்க வந்துட்டு போகும்போது உங்க வாழ்க்கையில திசை திருப்பங்கள் ஏற்படும். இந்த காலத்தை உணர்த்தி காலம் நமக்கு எப்படி சகாயத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு குரு பக்கத்துல இருந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். நல்ல நேரத்துல நல்ல விஷயம் காதுல கேட்கறதுங்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்கறோம்னா எல்லாருக்கும் இது கிடைக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு இதை காதுல கேட்கணும்னு பகவான் எழுதியிருக்கிறான், அதனால பார்க்கிறோம். இது காதுல கேட்கறதுனால இந்த உடம்புல இருக்கிற சிவ கடாட்சம் நமக்கு கிடைக்கும். நம்மகிட்ட ஒரு பவர் இருக்கிறத உணர முடியும். பவர் இருக்கா அப்படித்தானே கேட்கிறீங்க. இருக்கு, உணரல, இப்ப உணர போறோம்.
Yes, definitely. ஆக இந்த விநாயகர், தட்சிணாமூர்த்தி இந்த ரெண்டு பேரையும் வணங்குங்க. நான் சொன்ன ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக துளாராசி துன்பங்கள் விலகும், துயரங்கள் விலகும். தீர்க்க தரிசியாக உங்களை உண்மையிலே சொல்றேன், நல்லா கேளுங்க. துளாராசி இருக்கும் பொழுது, அந்த இடத்துல இருக்கும் பொழுது அவர்கள் அருமை தெரியாது. அவர்கள் இல்லாத பொழுது, அந்த இடத்தை விட்டு அவர்கள் விலகும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு அவர்கள் அருமை தெரியும். உங்கள் அருமை பெருமைகளை உணர்த்தக்கூடியத பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உறவுகள் உங்களை ஒன்று சேர்க்கும், உறவுகள் உங்களை உன்னதப்படுத்தும். துளாராசிக்காரர்களே, நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.